ஹாய், நான் உங்கள் சேலம் பார்வதி பேசுகிறேன். சூர்யா சாப்பிட்டு இருக்கிறான். உங்கள் அம்மா வேறு தெரியல, நம்பாட்ட கத்துவா.
வணக்கம் மக்களே.
வணக்கம், வாங்க சாப்பிடலாம். பையன் சாப்பிட்றான், வாங்க.
இப்போதான் சாப்பிட்றது உட்காந்தேன். முன்னெல்லாம் லேட்டாக சாப்பிடுவேன், இல்லை சீக்கிரமாக சாப்பிட்றேன். சரி, லைவ் போகிற டைம்லேயே நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு. பேசு பேசு. துப்பா போடு.
இங்க நீ பேசு.
பேசடா. உன்னை பார்க்க சாரா சாரா.
வாங்க மக்களே, நான் நான் சேலம் பார்வதியோட பேராண்டி பேசுகிறேன். ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நீ பே
நானும் அதைத்தான் சொல்லிட்டு தெரியும். அப்புறம்
நான் மட்டும் என்ன பேசுறது, நீயே பேசு.
இந்த மாதிரி ஷோக்கடிச்சா கூட பரவாயில்லையாண்டா.
பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை நினைக்காதீங்க, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. வேற ஒன்றும் இல்லை மக்களே, ரெண்டு நாளாக லைவ் போடல.
ம், நேற்று போட்டேனே.
நேற்று போத்தியா?
ம்
என்னை விட்டு எப்போ போட்ட? ஆ, என்னை விட்டுட்டு எப்போ போட்ட?
ம் அது என்னது? ஏதோ ஊருக்கானா மிச்சிராட்டங்குது.
அப்பா மசால் தடவை ருசியான இது.
வாங்கி வாங்க வாங்க.
ஏன் என்ன சாப்பிடுறது காட்டுறேன்? கொஞ்ச நேரம் நீங்க பேசுங்க மக்களே.
மக்களும் வரல, கிக்களும் வரலடா, போடா. யாரும் வரல.
உழைத்தாலும் வாசல் வரைதான்.
கோழி வளைத்தாலும் மங்கை வாங்க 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 வாங்காய்.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணா ஒரு ஆள் வர்றதுக்கு ரெடியாகுது.
யார் வரா?
அம்மா தான்.
தண்ணி சோடம் எடுத்து தங்க அங்கி நடந்து வந்த கைகளோ
எடுத்துக்கோ. வேணாம் வேணான்ற.
பாருங்க பாருங்க, பையன் சாப்பிட்றான் பாருங்க.
ஆ ரொம்ப நியாயம். வாங்க மக்களே, எல்லாத்துக்கும் எனக்கு உண்டு.
என்ன உண்டு?
சோறு தான், வேற என்ன இருக்கும்?
ஒரு நாய் பேய் கூட ஒரு நாய் வந்துச்சு போயிடுச்சு, போய் படுத்துக்கிச்சு.
ஆ போய் படுத்துச்சா? இது இந்த நாயா?
ம்.
நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம பாட்டு கம்முனு சாப்பிடணுமா, அவ்வளோதான்.
ம். ம்.
டேய், இது யாரா அப்படி சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறது? எனக்கே தொந்தரவாகிற மாதிரி இருக்குது.
அதை விட தொந்தரவா இருக்குது எங்களுக்கு.
ம்
ம். நீ தான் பேசப்பட ஒரு நாளைக்கு. என்ன தான் பேசி நான் பார்க்குறேன்.
ம் பேசல.
இந்தா ஒரு சரி, ஒரு நாளைக்கு பேசத்தான் பார்க்கலாம்.
நானா சேனல் போட்டிருக்கிறேன். சொல்லு பார்க்கலாம்.
ஏன் நீயும் சேனல் போட, அப்பதான் நாங்க ரெண்டு பேரும் படுற கஷ்டம் தெரியும்.
ம்.
நானும் சேனல்.
முக்கி முக்கி ஒரு வருஷத்துல ஆயிரம் சர்க்கரை வாங்கிக்கிறோம்.
ம். ம்.
எவ்வளவு பெரிய சாதனை மக்களே.
ஆமாம் மக்களே, வாங்க மக்களே,
வாங்க மக்களே, லைக் போடுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இதை தவிர உனக்கு வேற எதுவுமே தெரியாதா?
சோறு போடுங்க மக்களே, குழம்பு ஊற்றுங்க மக்களேன்னு கூப்பிட்றதான். இன்னைக்கு அஸ்தம்பட்டியில் எப்படி வழக்காப்பு தெரியுமா? நான் சேட்டஸ் வச்சுக்கிறேன் பாருங்க. ஆயே யானவளே ஆத்தாளமாரி.
என்னைய விட்டு போறல
ஐயா நீ இல்ல என்னது ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணு, நான் லைவ் பாக்குறேன்.
அம்மா. எப்ப இருந்து வேலை இல்லையாம்மா?
இங்கே ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க.
அவனுக்கு என்ன வலிக்குது? நான் ஆயிருக்கேன் ஆயா.
ஆன் பண்ணிட்டேன் பாப்பா.
வா உட்காந்துட்டு இருந்தனால கால் வேற உரு உருன்னு புடிக்குது.
விட்ற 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 வரா வரான்னு வராக்கி முக்கி வராக்கி. இந்தடா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசுறா. ம்.
மக்களே, நான் சேனல் இங்க யாரும் சேனல் எனக்கு சாப்பிட்டேன் மக்களே. சேனல்லாம் எங்களுது இல்லை, யாயத்தான்.
என்ன சோறு வந்தாங்க இந்த வச்சுட்டு இருக்கிறேன்டா.
ஆ ஓகே, சேனல் எங்களுது இல்லை, என்னது இல்லை, ஆயாது.
ம்.
எங்க போனு ஆயாது. இதா இருந்தாலும் அங்கேயே பேசுங்க.
ஆனா மாப்பிள்ளை இவர் தான் போட்டுக்கிற சட்டை என்னத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றடா.
எல்லாமே எங்க ஆயாது. வீடியோ போற கேமரா ஆளு, அதில் நடிக்கிற ஆள் மட்டும் தான் நானு.
ம்.
இதுக்கும் இந்த சேனலுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. இதா இருந்தாலும் எங்க ஆயாட்டு பேசிக்கோங்க.
ஆளுக்குறாங்க பேசுறதுக்கு.
உங்க மகர்கட்டை ஒண்ணுமே நல்லா தெரியல.
வா
நான் ஆட்டம் பிடிக்கிறேன் கொண்டா.
இந்தா ரெண்டு வந்துக்குது. இது என்னமே போட்டுக்கிறாங்க. இது முருகன் வந்துக்கிறான். முருகா என்ன பேசுறதுன்னே தெரியல முருகா. அவங்க வேற திட்டுறாங்க முருகா.
விடு, நான் பிடிக்கிறேன்.
நீ புடி, நான் பேசணுமே.
நீ பேசு, நான் புடிச்சுக்கிறேன். இப்படி
ம் ம்.
மாதிரி.
முருகா சாப்பிட்டியா? எங்க வீட்டுல சொரக்காய் குழம்பும் சாப்பாடும். என்ன ஏரியா? எந்த ஏரியாவில் இருக்கிற?
கோழி கும்புது.
ம் என்னன்னு?
கோழி கும்புது.
எதுக்கு?
கும்பிட வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போயாச்சு.
ம் போயாச்சா?
ம்.
உங்களுக்கு கோடி கூப்பிடுடா. ஏ
யார் ஒரு பேர் தான் காய்ச்ச.
ம் மறுபடியும் என்ன வந்துக்குது?
அதுதான் ஹாய் நம்பிச்சுட்டா.
ஹாய்.
ம்.
இந்த எண்ணெயை தடவுறதுக்கு நான் முடிய என்னைக்குடா காய வச்சு எண்ணெய் தடவுறது?
ஹாய். மறுபடி முருகனா?
சித்தப்பா.
சித்தப்பாவா?
ம்.
என்ன? ஆ
ம்.
என்ன சித்தப்பாங்க? பா சித்தப்பா. சூர்யா பேசு.
வணக்கம்.
வணக்கம் அப்படிங்கிறான்.
இத்தனை சப்ஸ்கிரைபர் சித்தப்பா.
கேளு.
ஏ சித்தப்பா, சித்தப்பாய்.
இந்த புக்கெல்லாம் எடுத்தா பரவாயில்ல. போனா போன இடத்துல அப்படியே இருந்துட்டு போயிடுது. ஏய்
சித்தப்பா இருக்கிறானா ஃபஸ்ட்டு? சித்தப்பனையக்கா.
மித்திரி, இதை எடு.
சித்தப்பு.
மித்திரி,
சித்தப்பு.
சித்தப்பு
உப்பு டப்பா எடு.
சித்தப்பே கெட்டப்பா.
இருக்கிற அப்படி என்னது? சாப்பிட்டு சாப்பிடா. ஏ இங்க வர்றா, சாப்பிடா.
சாப்பிட்டாங்கிறேன்.
சூர்யா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான் முருகா. உன்னை ஏதோ கேட்குறான் இவன்.
Thank you.
இத்தனை சைக்கிள் சித்தப்பா.
ஏய், நீ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறியா?
இவன் என்னமோ நான் இவ சாப்பிடுவான்னு நினைச்சுக்கிட்டேன்.
நான் என் பர்த்டேக்கு வாங்கினேன்னா ஆளுக்கு ஒரு பீஸா சாப்பிடலன்னு வண்டியிலே விட்டு தண்ணி மாதிரி இருந்துச்சு.
இங்க வர்றா, சாப்பிட்டு. எது போட்டுக்குதுடா?
அதான் இந்த வாட்டி இன்னும் கொஞ்சம் கொல கொலன்னு
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸா?
என்ன பண்றது?
ஓ, இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரமா?
அதுக்குதான் நான் இன்னும் கெட்டியாகணுங்கிறத
இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபரு.
சரி சரி.
அவ்வளோ நேரம் நிற்கிறேன்.
முருகன்லாம் வந்தா போடணும் ஒன்று. எதுவுமே போட மாட்டேங்கிற.
கொல கொலன்னு இருக்குது.
ஏதோ அத்தை அவஸ்தைப்படுது லூஸ் மாதிரி அப்படின்னு.
இதோ
ஏன் முருகா? இது யாரா கீழே?
அவ்வளோதான்.
இரு, இன்னும் போடுறேன்.
கீழே இருக்குது என்ன யாரு?
எடுத்தா
நைன்டிஸ் கிட்ஸு ஹாய் அமுச்சுட்டுருக்காங்க.
ஹாய் கேயனா? கேயா ஹாய்.
ம்.
ஆ
Nineties kids two K hi அமுச்சிருக்காங்க.
ஆ Hi.
Nineties kid two K.
ம்
கேயா இல்ல,
ம்
அது நைன்டிஸ் கிட்.
நிறைய சாக்லேட் சாப்பிட்டுறியா?
உங்க பேர் என்னன்னு வேணா கேட்டு பாரு.
அது டூ கே டூ கே கிட்னு வரும்.
ம்
நான் வந்து டூ கே கிட்ட, எங்க ஆயா வந்து இத்தனை கிட்டுன்னு தெரியல.
ம் கிட்டு.
ஆயா எனக்கு பிறந்த வருஷம் சொல்லு. ம் ம்
ஆ பிறந்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு வருஷம் தான் ஆகுது பிறந்து.
ம்.
பாப்பா.
எனக்கு கவலை கொடு.
Hi hi hi.
உடைக்க முடியல பத்திரி, நான் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிட்டா?
உடைக்க முடியல, ரொம்ப கெட்டியாச்சு.
ரொம்ப சேர்த்து இருக்கணும்.
கிராமத்தை
கையில கழுவுனா.
உனக்கு என்ன அத்தை
அந்த பறவைக்கு சேர எனக்கு வந்துடணும்.
சூப்பரா யா
சூப்பரா வீடியோ போட்டுட்டு இருக்க
என்னது இது? நான் என்னது கூட
ஓ,
நல்லா.
நான் என்னது கூட
நானும் எங்களுக்கு ரவு ரவுன்னு கொடுத்துட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ரவுன்னு கொடுத்துட்டு போட்டு எடுத்துக்கிறேன்.
சூப்பரா வீடியோ
படிச்சு சொல்றத கவனமா கேளு.
இருங்கள். நாயில் வீடியோ.
போகுது. இங்க பாரு, சொல்றத கேளு.
ம் படி.
உனக்கு என்ன அத்தை சூப்பரா வீடியோ போட்டு இருக்கிற போட்டுட்டு இருக்கிற நல்லா வியூஸ் போகுது போகுது நல்லா பெருசு வியூஸ் போகுது.
ம் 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 ம்
அப்புறம்
ம்
கார்த்திகேயனா
ம் அதான் கேயன் கேய ஒரு லைக் போடு. கார்த்திகேயன் ஐந்திரா போட்டு பையன், எங்க அண்ணன் மகன். ஏய் எந்திரி.
அக்கால
ஏன் சாப்பிட்டியா?
கூட
என்ன பண்ற? தறி ஓட்டிட்டு இருக்கிறியா இல்ல லிஸ்ட்ல இருக்கிறியா?
இங்க வாயில போட்டுக்கிட்டியாப்பா?
அத்தைக்கு ஒரு லைக்கை போடுங்கடா. எட்டு பேர் ஓடி போயிட்டாங்க எகிரி குதிச்சு.
இங்க பதினெட்டு காட்டுது.
அத்தான் இப்ப பத்து தாங்குது.
இங்க பதினெட்டுக்குது.
இது என்னது இது? என்னன்னு தான் படிக்கல. நீங்களே படிச்சா ஊன்னுட்டு கிடங்க, நான் கிளம்புறேன் ஆயா. அப்படியா? இது
இது எங்க சேனல் இல்ல, எங்க ஆயா சேனல்.
இங்க ஆடி வெள்ளிக்கிழமை யார் யாரு எங்க போனீங்க, எந்த கோயிலுக்கு போனீங்க, என்ன விளக்கு வச்சீங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு பேசணும். சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க?
இல்லை அங்க பாரு ஒரு பேய் பேசுது.
இதுலயே நாலு பேர் ஓடி போயிட்டாங்க.
ம் ம். இன்னைக்கு அஸ்தம்பட்டி மாரியம்மன் கோயில்ல வளக்காப்பு பிரம்மாண்டமா இருந்துச்சு. நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். நீங்கெல்லாம் என்ன கோயிலுக்கு போயிருந்தீங்க? இன்னைக்கு ஆடி வெள்ளி என்னென்ன கோயிலுக்கு போனீங்க? யாரெல்லாம் போனீங்க? அவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சாரி போட்டு தாயும் உங்கள் வீடியோ. ஆ அம்மன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஆடி வெள்ளி. கார்த்திகா கார்த்திக் பிடிக்குமா? ஒரு லைக்கா போடு. எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு காட்டா? எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வரட்டா? உன் போனத்தை எடுத்து தான் பாரு. என்னத்தான் தெரிய மாட்டேங்குது, நிறைய வருது.
என்னை பற்றி பேசணும்னா அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லைப்பா, எங்கள் ஆயா தான் பெரிய ஆள்.
ம் ம்
அதனால எங்கள் ஆயாட்டே டீலிங் போட்டுக்கோங்க.
ம்
அதுலேயே நான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
I like you.
ஆ
என் ஐடியில இருந்து சொல்லி இருக்கிறாங்க சாப்பிட்டாச்சான்னு. நைன்டி கிட்ஸ் கேயா
ஐட்டா போடு. ட்ரை பண்ணு.
ஆ சாப்பிட்டேங்க ஐயா.
சாப்பிட்டாச்சா தன்னு கேக்குறான்.
நீ சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? உங்க டாடி என்ன பண்றாரு?
ஏய், அது அங்க போதே.
முருகன் கேக்குறான், என்னதான் சாப்பாடு உங்க வீட்டுல? நான் சாப்பிட்டேன் அப்படின்னு.
முருகா, எங்க வீட்டில் சாப்பாடு சொரக்காயும் கேரட்டும் ஒன்னா சேர்த்து பொரியல் பண்ணியிருக்குது.
ஆ
சூர்யா வந்து தயிர் சாப்பாடு சாப்பிட்டான்.
ஏன் ஏன் வீரா,
ரொம்ப தூரமா போடு.
என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்ன பண்றதுக்கு? ஆ
ஹைட்டு தூக்கி போறேன் அப்படி. என்னது?
இப்ப இப்ப எ- ஆ, என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே வீரா?
பண்றீங்க
ஏன் முருகா,
ஆ,
பிள்ளைங்கெல்லாம் பாரு முருகா, அந்நேரத்துக்கு வந்து விளையாடுதுங்க.
பண்றீங்க.
ஆ
நான் என் லைவ் பார்த்துட்டு விட்டுட்டேன்.
சரி. கேஎன்
என்ன ஸ்டக் ஆயிடுச்சு?
கேஎன் என்ன போட்டுக்குது?
இப்ப எதுக்கு வீரா பண்றேங்கிற அத்த விட்டுற.
நான் லைவ் பார்த்துட்டு விட்டுட்டேன்.
கேஎன் கேயா லைக்
பண்றீங்க
ஹலோ,
போட்டியா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு.
எதுக்கு இப்ப ஃபோன் பண்ணி பேசணுங்கிற?
டைட்டா போடு.
உங்க அம்மா என்ன பண்ணுது?
பண்றீங்க.
என்ன பண்ணுறீங்களா?
சரி, உனக்கு மரியாதையா போடலான்னு பார்த்தேன்.
ஹலோ,
நீ என்ன பண்றேன்னு போடுற.
எதுக்கு அந்த பிள்ளைகிட்ட பேசணுங்கிற இப்ப?
என்ன பண்றீங்களா?
இங்க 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 எனக்கு நேரா போடு.
முருகன் நினைப்பான், என்னத்த லைக்கு போட்டியா, சேரா போட்டியா, முக்காலியை போட்டியா எனக்கு கேட்குற அப்படின்னு. ஏன் முருகா, டேய் இங்கே மேலே ஏதாவது அடிச்சுட்டீங்கன்னா அடிச்சு போடுவேன்.
முருகன் மூணு மூணாவது லைக்கு.
ஆ
முருகன் மூணாவது லைக்கு.
thank you.
அப்புறம் கேய சாப்பிட்டாச்சாத்தான்னு கேக்குறான்.
சாப்பிட்டங்க ஐயா, முதலே சொல்லிட்டேனே.
கிராமத்து வீடியோ சேனலுக்கு தூக்கமே வந்துருச்சான்.
ஏய் நானு
தூக்கம் வந்துருச்சா முருகா? இப்படி அறுத்தா ரத்த பண்ண பாப்பாங்க அப்படிங்கிறியா?
நான் ஹைட்டா போட்டு பிடிக்கிறவன்.
நைன்டிஸ் கிட்ஸ் வந்து தோசையா?
தோசையா? ஏயா
காமெடி சேனலுக்கு கொட்டாய் கொட்டாயா வருதா தூக்கம் தூக்கமா வருது.
ஐயோ அண்ணா, எனக்கு ஏத்த மாதிரி போட சொல்ற, உனக்கு ஏத்த மாதிரி.
சரி படுத்து தூங்கு.
ஐயோ ஏய் வாடா, நான் வந்து அண்ணா நம்மளுக்கு ஏத்த மாதிரி போட மாட்டேங்குது.
வேற ஏதாவது பேச பார்க்கலாம், டென்ஷன் பண்ணாம.
ஒருத்தன் அந்த உடனே ஓடி போயிட்டேன். இரு பாக்கு.
ஹைட்டா போட்டு பிடிக்கணும்.
நீ தான் பேசாப்ல ஒரு நாளைக்கு.
யாராச்சும் கீழே போட்டா போட்டாங்கன்னா அவங்க அவுட்டு.
பிள்ளைங்கெல்லாம் பாருங்க பந்து விளையாடுதுங்க எங்க வீட்டுல.
நான் எனக்கு போடுவேன், நீ உனக்கு போடுவ.
அமெரிக்கா மாதிரி எங்க வீட்டுல இப்ப பகலு.
நீ போடு போடு புடி. நீ பிடிக்க, பிடிக்கணும்.
இந்த என்ன பிடிக்கே?
நீ தான் பிடிக்கணும். நானு
இல்ல, நீ தான் பிடிக்கணும்.
பின்னர்
நானும் தான் பிடிக்கணும்.
அவனை இவன் தான் போடணும்.
யாரா செய்கிறீங்க? செய்யுங்கடா. ஓ புடி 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 நீ போட.
புடி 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 புடி. நான் பண்ண அப்படியே ஹைட்டா போட்டு பிடிக்கணும்.
சாமி அத்தை அப்படின்னு போடுறான் கையை தட்டிக்கிட்டு.
நான் தான் பிடிக்கணும், நீ எதுக்கு பிடிக்கிற?
பேய.
நீதான் நீதான்டா. புடி புடி. ஏய் நானு அடுத்து எனக்கு.
ம்
ஏ நல்லா ஹைட்டு தீ விடு. ஏ கிரிக்கெட் விளையாடலாமா? கிரிக்கெட் மேட்ச் மாதிரி.
சூர்யா வைக்கிறேன்டா.
ஏ வேற
டேய் தலைமாலையே அடிச்சு விடாதீங்கடா.
நைன்டிஸ் கிட்ஸ் உன் அண்ணன் பையனே தூக்கம் வருது, உன் வீடியோ பார்க்க முடியாதுன்னு பாய் கிளம்புறானா?
அந்த கீழே
பாய் சொல்லிட்டான்.
நடுமைக்கு விளையாடலாமா?
பாய் பாய்
ஏய், நான் தான் நான் பிடிச்சேன். அதான் பிடிச்சேன்.
பாய் பேயா.
ஏ நடுமைக்கு விளையாடலாமா?
நான் மறுபடியும் மாத்திட்டேன், என்ன பண்றது? ஒழுங்கா பேசணுமே. மே பே வே வேன்னுட்டு எனக்கு கடுப்பாகுது.
வே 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 நீ கட் பண்ணிட்டு ஓடு.
டென்ஷன் ஆகுது, படிச்சுக்க தயவு செஞ்சு.
எனக்கு
ஆயா மாயா பாயா பாயா.
இந்தாடா பேசுற கொஞ்ச நேரம். சரி உக்காரு.
இது உன் லைவ்,
யார் லைவே ஒன்று உக்காரு வா.
இது என் சேனல் இல்லையா? நீ தானே.
வாடா. என்ன பேசுறது ஒழுங்காவே எனக்கு பேச தெரியாது.
நான் மட்டும் என்னத்து பேச
ம். ஏன்டா
யார சொல்லிட்ட?
ஏன்டா
சும்மா இருக்கிற நீ தான். நாம என்ன பண்ற?
எல்லாரும் தூக்கம் வந்து ஓடிக்கிட்டாங்க. நாமளும் போய் தூக்கம் வருது படுத்து தூங்கலாம்.
தூக்கம் வந்து ஓடிட்டாங்களா?
ம் ம்.
இதுக்கா
யாரு?
அவங்க எங்க அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் போடுறாங்க.
விளையாடவா?
நீ அரை மணி நேரம் போறதுக்கே திண்டாடுற.
இரு. ம்.
பதினெட்டு நிமிஷம் தான் ஆகுது, அதுக்கே நீ திண்டாடுற. பாத்துக்கோங்க மக்களே எங்க ஆயாவை.
பார்த்து சொல்லிட்டு
பார்த்துக்கோங்க மக்களே, பார்த்துக்கோங்க.
நான் மட்டும் என்ன பார்க்க வேணான்னு
நான் இன்னைக்கு ஒண்ணு அமுச்சு விட்டேன், என்னன்னு பாரு.
கை வலிக்குது. அது ஏதோ பறக்குது, ஏதோ பறக்குது.
ஆ அது என் வேலைதான்.
ம்.
பிடிச்சா பாருங்க, பிடிக்கலாம் போயிட்டே இருங்க அப்படின்னு எங்க ஆயா சொன்னாங்க.
பிடிச்சா பாருங்க.
ஆயா இப்ப நான் அமுச்சு விட்டேன் பாரு.
ம். என்ன பாப்பா அனுப்பிச்சு விட்டுக்கிற? அத்தான் பாப்பா என்னமோ பறந்துக்கிட்டு இருக்குது. பறந்து
அதுனா இப்ப என்ன சி, இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டுக்கிறேன்.
ஒரு விடுகதை. தண்ணியில் க கரைஞ்சிருப்பான் அவன் யார்?
இன்னைக்கா கரைச்சி சோறு.
க-
தண்ணியிலே கரைஞ்சிருப்பான் அவன் யார்?
ஏதோ ஒரு
பதில் சொல்லுங்க அதுக்கு.
தண்ணியில கரைஞ்சிருப்பான் அவன் யாரா?
ஆ பதில் சொல்லுங்கப்பா.
கடக்கா முடக்கா மோ பயந்தனது இப்போ நான். ஆ பா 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 பா. சரிடா.
இங்க யாரு இதுவும் பதில் சொல்லியே.
உங்க அம்மாலும் விட்டுட்டு ஓரங்காட்டியும் நாமளும் ஓடி போயிடலாமா?
தண்ணியில் கதை கரைந்து இருப்பான் அவன் யார்?
தண்ணியில கரைஞ்சிருப்பான் அவன் யாருன்னா ஐஸ் கட்டியா?
ஐஸ் கட்டி இல்ல.
ஆ
இது கூட கண்டுபிடிக்க முடியல.
ஆ
சோத்துல என்ன போட்டு திம்போம்?
உப்பு
அதுதான் தண்ணியில கலந்துருக்கும்.
உப்பு.
சரி, இன்னொன்னு.
வருஷம் வருஷம் ஒரு பசி வராது, என்ன பசின்னு கேளு.
வருஷம் வருஷம் டெய்லியும் தான் பாப்பா பசி வருது.
ஆஹா, வருஷம் வருஷம் ஒரு பசி வரும், அது என்ன பசி?
ம் ம் வருஷம் வருஷம் ஒரு பசி வருமா?
ஆ,
வருஷம் வருஷம் ஒரு கொசி வரும், அது என்ன கொசு?
அது என்ன கொசுவா போங்க.
ஐப்பசி.
அட சார் சொல்றதுக்கு
ஓ, வருஷம் வருஷம் ஒரு பசி வருமா?
ஒருத்தன் கொலை பசியில இருந்தானா, ஒரு ஹோட்டலுக்கு போனானா, பரோட்டா போடுற மாஸ்டர் மாஸ்டரை கொன்னுட்டானா.
ஐப்பசி. ஆ ம் ஆ கொலை பசி இருந்திருப்பான், அதனால கொண்டுப்பான் வறுத்துத்துங்களான்னு.
ஏன்? இல்ல, ஏன்னா அவன் கொலை பசியில இருந்தானா, கொலை பண்ணிட்டு அவன் பசி தீர்த்துக்கிட்டானா, அதனால கொலை பசி.
ஆ அதனால கொலை பண்ணிட்டானாமா? ம் ம் கொலை பசி நாற்பத்தி ரெண்டு பேரு பாருப்ல.
ஏன்னா இந்த ச- இந்த கொஸ்டின்ஸ்லாம் எங்க சார் கேட்டாரு.
ஓ சரி, இன்னொன்னு கேள்வி.
ம் ம் அது
வெளியில் பச்சை கலர் இருப்பேன், உள்ளே வெள்ளை கலர் இருப்பேன், அதுக்குள்ளே தண்ணியாக இருப்பேன், நான் யார்?
தேங்காய்
ஏங்க உனக்கு பச்சை கலர்லயா இருக்கு?
மேலே பச்சை, உள்ள வெள்ளை, உள்ள தண்ணி. ஆ புரியுதா?
அது இளநீ.
இப்போ உனக்கு ஒரு கொஸ்டின்.
ம்
பச்சை வீட்டுல வெள்ளை முத்து. நான் உனக்கு மட்டும்தான் கேக்குறேன், வேற யாருக்கும் கேட்கல.
பச்
பச்சை வீட்டுல வெள்ளை முத்தா?
அப்படின்னா என்னன்னு தெரியல.
இல்லையா?
வெண்டைக்காய்
வெண்டக்கா ரெண்டக்கா
காயா இருந்தாலும் காஞ்சு போனாலும் அது குழம்பு வை- வைக்க முடியாது. என்னது? நான் உனக்கு மட்டும்தான் கேக்குறேன்.
பா என்னன்னு தெரியலையே.
மிளகா.
மிளகா.
பச்சை மிளகாயும் குழம்பு வைக்க முடியும், வர மிளகாயும் குழம்பு வைக்க முடியும்.
அப்புறம் இன்னொன்று
காஞ்சி போனாலும் குழம்பு வைக்க முடியும், காயா இருந்தாலும் குழம்பு வைக்க முடியும்.
ஐயா ஐயா ஐயா, விடுகதை கேட்டதுக்கு பதி ஒன்பதுல இருந்து சரி, வந்துக்கிறாங்க.
ம்.
காஞ்சி போனாலும் நான் அது குழம்பு வைக்க முடியும், காயனாலும் குழம்பு வைக்க முடியாது.
சரி, இப்ப இந்த கொஸ்டின் கேளு.
ம்.
அவன் யார்?
அவன் ஒரு மனுஷன்.
ஐயா
கருவாடு.
ம்.
கருவாடு காய வச்சு இது பண்ணாலும் அது இது பண்ணலாம்,
ஐயா, இந்த
ம்.
ப
கொஸ்டின் கேளு. ஐயா, இது
ம்.
வேச்சு கூட திங்கலாம்.
கேளு.
ஆ.
வருஷம் வருஷம் ஒரு பசி வர, அது என்ன பசின்னு கேளு.
ஐப்பசி.
வருஷம் வருஷம் ஒரு பசி வரும்.
நான் வாண்ட மட்டும்தான்.
அது என்ன பசி? அதுதான் ஐப்பசி.
இந்த உலகத்திலே இருக்கிற ஃப்ரீ என்ன ஃப்ரீ?
ஒருத்தன் கொலை பசியில இருந்தானா.
ஃப்ரீயா?
இல்ல, இந்த உலகத்திலேயே இருக்கிற ஃப்ரீ என்ன ஃப்ரீ?
அது என்னன்னு தெரியலையாடா.
ரெஃப்ரி.
ரெப்ரியா?
ரெஃப்ரி.
ரெப்ரி.
இந்த உலகத்திலேயே பெரிய கடை என்ன கடை?
ஐஸ் கட்டி. நான் ஒரு கதை சொல்றேன் கேளு. ஐஸ் கட்டி தக்காளி
பத்து பேர் அதுக்குள்ள ஓடிட்டாங்க.
ஓடிட்டாங்களா?
இந்த உலகத்திலேயே பெரிய கடை அது என்ன கடை?
கடல்.
மளிகை கடை.
சாக்கடை.
சாக்கடையா?
ஆட சை.
இந்த உலகத்திலேயே பெரிய ஷிப் அது என்ன ஷிப்பு?
இருக்கிறதுலயே பெரிய கடை சாக்கடை.
இந்த உலகத்திலேயே பெரிய ஷிப் அது என்ன ஷிப்பு?
ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஃப்ரெண்ட்ஷிப்பா? ஃப்ரெண்ட்ஷிப்பு.
இந்த உலகத்திலேயே இல்லாத சிட்டி என்ன சிட்டி?
உலகத்துல
ஆ,
சென்சிட்டி.
சென்சிட்டியா?
அது எலக்ட்ரிசிட்டி. செவுத்துல அடிக்க முடியாத ஆணி என்ன ஆணி? சொல்.
கடையாணி.
தலையாணியா? ஐயா, அது பிரியாணியா?
பிரியாணியா? பிரியாணியா தலகாணியா போங்கடா.
பத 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 முதலாளி ஒன்னாவது ஃபெயிலா நீ வாங்கி தரியா பிரியாணி வாங்கி தரியா நீ?
என்னை எல் என்னது என்னை எல்லா இடத்துலயும் கூட்டிட்டு போவாங்க, ஆனா வீட்டுக்கு வாசப்படியிலே இருப்பேன்.
வாங்கி தரேன். ஆனா
நான் யார்?
செருப்பு.
அட பாவி, கரெக்ட்.
ம்.
ஆஹ் உன்னோட பொருள் ஆனா எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க, அது என்னது?
பேரு.
என்னோட பொருள பேரு.
நான் உன்கிட்ட மட்டும்தான் கேட்ட தேவையில்லாத யாரும் சொல்ல வேணாம்னு சொல்லு.
என்னோட பெயர்.
ஐயா, இது லைவ்யா?
ம். அப்புறம்
என்ன சொல்ல?
சொல்லவா சொல்லவா ஒன்னொன்னா சொல்லவா.
சரி சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு
யோசிக்கா யோசிக்கா உக்காந்தி யோசிக்குமா. அந்த பாட்டு என்னடா பாட்டு?
ஆ, என்னது?
உக்காந்தி யோசிப்போமா.
நீ என்ன பாட்டு சொல்றீனே தெரியல. நீ புதுசா ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற.
அந்த பாட்டுன்னு ஒரு பாட்டு வருமே. இல்லையாடா? ஒரு பாட்டு இருக்குமேடா.
சரி, ஏதாவது விடுகதை யோசி.
விடுகதையே எனக்கு தெரியாது.
போச்சு.
கடைசியா நான் உனக்கு கமெண்ட் பண்ணதோட யாருமே எனக்கு கமெண்ட் பண்ணல.
ம் சரி, ஒரு தக்காளி, வெங்காயம், ஐஸ் கட்டி மூணு பேரும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா.
அது தப்பு. தக்காளி, வெங்காயம், கேரட்டு. முதல்ல தக்காளி வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது வெயிலால அழுகி போச்சாம்.
ம்
அதனால கேரட்டும் வெங்காயமும் அழுந்துச்சாம்.
ம்
அதுக்கப்புறம் க தக்காளிய பத்தி யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது கேரட் வந்து ராரி இடிச்சு செத்துருச்சாம்.
ஆ
அதனால வெங்காயம் அழுந்துட்டு இருந்துச்சாம்.
அதனால வெங்காயம் அழுந்துட்டு இருந்துச்சாம்.
வெங்காயம் செத்த போது யார் அழுவான்னு போய் கடவுள்கிட்ட கேட்கும் போது நீ செத்தா ஊரே அழுவோம் அப்படின்னு வந்து கடவுள் சொன்னாராம்.
வெங்காயம் சொன்னா ஊரெல்லாம் அழுவாங்கன்னு சொன்னாங்களாம்.
அதுக்கப்புறம் வெங்காயம் இருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு மனிதர்களும் அழுந்தாங்களாம்.
ம்
அப்ப நம்ம ஏன் வெங்காயம் மண்ணுந்து எடுக்கும் போது மட்டும் நம்ம அழுவ முடியல? அது அப்படியே ரெண்டு மூணு நாள் செத்து போயிடும் வாடி அது அழுவி. ரசம் தூக்கி போடு ரசம்.
ராசா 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 மன்மத ராசா
ர- ரச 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 மன்மத ரச லேசா
நாம எடுக்கலாம் நிக்க மாட்டோம். ஏய் தூக்கி போடு மண்ணு தூக்கி போடுறா.
லேசு லேசா லேசா
லேசா லேசா ஆகுது லேசா மன்மக ரச
நல்லா அடிக்குது. நான் வயிட்டா தூக்கி போட்டு விளையாடுவோம், நல்லா இருக்கும்.
மன்மத ராசா அது மனச கில்லாது கண்ணுலேசா
மன்மக ரச பிஞ்சி மனச கில்லாதே மன்மக லேசா மன்மக
ஏய் நவுறா டேய்.
கண்ணுலேசா
லேசா.
நாளைக்கு அம்மா விளாடலாம்.
என்ன கணேச.
நான் நான் உனக்கு காயம் பட்டுச்சுன்னா உங்க அம்மா எங்களை தான் திட்டுவாங்க.
மக்களே பாருங்க, பிள்ளைங்க எல்லாம் நேரத்துக்கு கிரிக்கெட் விளையாடுறாங்க.
கிரிக்கெட் இல்ல, வாட்டர் கேன தண்ணி ஊத்தி
கிரிக்கெட் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக்கா போடுங்க. பிடிக்காதவங்க கிரீனை விட்டு வெளியில போங்க.
கீழே போட்டு உடைக்கணும்.
ஏன் நீயே திறந்து விடுற?
வந்து பார்த்துட்டு உடைக்க வேணாம்.
ஏய் உடைச்சிடலாமாடா?
மன்னாவா மன்னவா மன்னாதி மன்னன்
ஏய்
மன்மக ரச.
மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன்.
உடைச்சுட்டனா இருடா, கீழே போட்டு உடைக்காம இப்ப
ஓ இவன் என் பேராண்டி.
இருடா, இப்ப நான் வீசுற மாறா
இவர் தென்றிருக்காரா?
மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு.
போறான். இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு எங்கடா போச்சு?
சூர்யா வைக்கிட்டா சூர்யா?
ஏ போடுறா.
இந்த
இங்கே எவ்வளோ நிமிஷமா போட்டுட்டு இருக்கிற?
இதுதான் அரை மணி நேரம் ஆகி போச்சு ஆட்டங்குது பாப்பா.
அரை மணி நேரம் இன்னும் ஆகல, வெயிட் பண்ணிடணும்.
ஆ கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
கை வலிக்குது கை வலிக்குது மாமோய். நம்ம சத்யாவில்ல ஏசி மிஷின்
அம்மி அரைக்கணும், அம்மி அரைக்கணுமா?
அம்மா.
மாமோய்.
ஆ?
எனக்கே தெரியல.
ஆடி பதினெட்டுக்கெல்லாம் யாராரு எந்தெந்த கடலுக்கும் ஏரிக்கும் இது அணைக்கும் போறீங்க? ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு.
சரி, ஆஃப் பண்ணிடாயா, ஆஃப் பண்ணிடு.
ம். ஏ.
மொக்கையா போடுற அஞ்சு ஆறு பேர் தான் வராங்க.
ம்.
ஆஃப் பண்ணிடு, அப்படி காட்டுறதுக்கு. ஐயோ, ஆஃப் பண்ணிடு.
ம். நான் பண்றேன். ஐயோ, லைக்கா போடு. நீ போடு.
நான் லைக்கே போட்டேன்.
எப்ப?
நான் எப்ப போட்டேன்?
ம்.
மொதல் லைக்கே நான் தான் உனக்கு.
இன்னும் உடையல மக்களே. உடைக்கணும்னு நினைச்சு கீழே போட்டு உடைச்சிடலாம். வேணாம்.
பாய், குட் நைட். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம் இதே டைமுக்கு.
அதே மாதிரி போத்தாடா. நானும் அதே மாதிரி போடுறேன்.
அனைவருக்கும் நன்றி. பாய் பாய் பாய்.
ஏய், என்னடா உடைய மாட்டேங்குது? இன்னும் அடுத்த.